திமுக எம்பி ஆ ராசா அவர்கள் சமீபத்தில் பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக சாடி பேசியிருக்காரு. பாரதிய ஜனதா கட்சி ஒரு நச்சு செடி, அதை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும், பாரதிய ஜனதா கட்சியை இந்தியாவிலிருந்து அகற்ற வேண்டும் என்று ஆ ராசா கடுமையாக சாடி பேசியிருக்கிறார். அதற்கு ஒரு பெண் அவரை வசைபாடி ஒரு வீடியோ விட்டிருக்கிறார். அதை பார்ப்போம்.
இவனே ஒரு முட்டா பையன். ஆ ராசா இருக்கானே, அவன் வந்து வடிகட்டின முட்டா பையன். எந்த மயிராண்டி அவனா இருந்துட்டு போட்டோம், அவனுக்கு வந்து ஒரு முட்டா பையன், ஒரு வடிகட்டின முட்டா பையன். முதல்ல அவனுக்கு நாகரிகமா பேச தெரியுமா? முதல்ல நாகரிகம்னா என்னன்னு தெரியுமா? வாயை திறந்தா கூவம் கொப்பளிக்கிற அளவுக்கு தான் பேசுறாரே தவிர அப்புறம் அவனுக்கு நாங்க ஏன் மரியாதை கொடுக்கணும்? ஒரு முட்டா பையில, வடிகட்டின முட்டா பையில கொண்டு வந்து கட்சி சொல்லுது. அந்த ஆள் என்னைக்காவது நல்ல ஒரு வார்த்தை பேசி நீங்க பாத்திருக்கீங்களா? வாயை திறந்தாலே ஆபாசமா தான் பேசுவாப்புல. அந்த ஆள் பேரே ஆபாச ராசான்னு தான் பொதுமக்கள் வச்சிருக்காங்க பேர்.
என்னதான் இருந்தாலும் ஆ ராசா என்பவர் ஒரு பாரம்பரியமான கட்சியிலே எம்பியாக இருந்து கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த மாதிரி ஒரு அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியை அவதூறாக பேசுவதென்பது ஏற்றுக்கொள்ள முடியாது.